சுட சுட இட்லி தோசைக்கு காரசாரமான சட்னி இருந்துச்சுன்னா செமையா இருக்கும்ல. அப்படி ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் தக்காளி பூண்டு kara chutney எப்படி ரொம்ப டேஸ்டாக ஈஸியாக செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி பூண்டு kara chutney செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு 6 வரமிளகாயை வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நான் இங்கே வந்து 4 காரமான மிளகாயும் 2 காஷ்மீரி மிளகாயும் எடுத்திருக்கேன். இந்த காஷ்மீரி மிளகாய் வந்து நல்ல கலர் கொடுக்கும், காரமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட 7லிருந்து 8 பூண்டு பல் சேர்த்துட்டு கூடவே 2 நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பெரிய சைஸாக இருக்குன்னா 7-8 வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை சின்னதாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டாம். தண்ணியெல்லாம் சேர்த்தாம இந்த தக்காளியோட ஜூஸ்லேயே வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இதை வந்து அரைச்செடுத்து வச்சிடலாம். நான் இங்கே வந்து இந்த கலருக்காக தான் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அப்புறம் இதில் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து எல்லா கடுகும் நல்லா வெடிச்சு வந்ததுக்கு அப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து தாளிப்புக்கு வேற எதுவுமே தேவையில்லை. இந்த சட்னி பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ இந்த கருவேப்பிலை கடுகு ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மெயினாக வந்து இந்த மிளகாயை ஊற வச்சு ஏன் சேர்க்குறோன்னா அரைக்கும் போது ஈஸியாக அரைப்பட்டுரும். அந்த மிளகாயில் இருக்கிற விதை எல்லாமே நல்லா அரைப்பட்டுரும். நீங்கள் அப்படியே போடுறீங்கன்னா அரைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக கிடைக்காது. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்க. அப்படி குக் பண்ணும்போது இதோட எல்லாத்தோட பச்சை வாசனையும் போயிடும். மெயினாக வந்து அந்த பூண்டோட பச்சை வாசனை போனாதான் சட்னி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷம் வந்து தாராளமாக போதும். இப்போ 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வாசனையெல்லாம் போய் சட்னி வந்து ஒரு திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான தக்காளி பூண்டு kara chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த சட்னியை வந்து நீங்கள் 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த டேஸ்டான தக்காளி பூண்டு கார சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.